வந்து விண்டோ ஷாப்பிங் போக போகிறோம். கொஞ்சம் கார் பைத்தியம்.
இந்த கரடி பொம்மை யாரு?
இந்த பீட்சா தான்.
இல்ல அடுக்கி வச்ச இடம்.
இப்படி எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. தீபாவளி தான் வரப்போகுது என்ன நீவே? ஆனால் தீபாவளி வரப்போது நாங்கள் கிறிஸ்மஸுக்கு உடுப்படுத்துட்டு.
ம்.
ஸோ இது வடிவா இருக்கா இல்லாட்டி நான் முதல் காட்டுனது வடிவா இருக்கான்னு. என்ன சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கணக்கு காசு கொடுத்து உடுப்படுக்கவே கூடாது, டப்புன்னு வளர்ந்துருவாங்க. ஹாய் ஹலோ
ஹாய் ஹலோ வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே வெளிக்கிட்டு நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து விண்டோ ஷாப்பிங் போக போகிறோம். என்னென்னா இன்னைக்கு குளிர் வந்துட்டுது. இவங்க வந்து டப்புன்னு வளர்றாக்கள் தானே, இவைக்கு வந்து குளிர் உடுப்புகள் ஒன்றும் அளவில்லை. ஸோ கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி போக வலிக்கிறோம். அதோட சேர்த்து எங்களுக்கும் டைம் இருந்தால் வாங்குவோம்ண்டு. வாங்குவோம், என்னென்ன வாங்குறோம்னு சொல்லி பார்ப்போம். வீடியோக்குள்ள
போகலாம்.
வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கமிஷன் வந்திருக்கிறோம். எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அங்கதான் வந்து ஷாப்பிங் செய்ய போகிறோம். நூரிகா நடக்க மாட்டாவா, தன்னை தூக்கட்டுமா? தம்பியை வந்து கூட்டத்துல தள்ளிட்டு வர்றபடியா தானும் நடக்க மாட்டா, தன்னை தூக்கட்டா. அவ தூக்குறத பார்த்தான்னா அவனை டெடிய வேற தூக்கட்டுமா? நடக்க மாட்டீங்களா? நடக்க மாட்டீங்களா? என்ன சிரிப்பு நடாங்களா? மாட்டீங்களா? நாங்க ஒர்சஸ்டால பார்த்துட்டு போமா, பார்த்துட்டு ப்ரீ மார்க்கெட்டும் போவோம். ஒர்சஸ்டால வந்து கிளப் கார்டு இருக்குது. ஸோ நாங்கள் எடுத்தாலும் அது காஃப் விலை தான். இப்போ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒர்சஸ்டால வந்து குவாலிட்டி வைஸ் ஓகேயா இருக்கும் க்ளோத்ஸ் எல்லாம். ஸோ நாங்கள் ஒரு அங்கே பார்த்துட்டு போவோம். ஏன்னா ஏழு மணி ஆகினா அவங்க பூட்டிடுவாங்க, விட மாட்டாங்க. ப்ரீமார்க்கில் எட்டு மணி வரைக்கும் போகலாம். ஒர்சஸ்டாவில் வந்து ஏழு மணியோட க்ளோஸ். ஸோ நாங்கள் அங்கே பார்த்துட்டு போவோம். வாங்கிட்டா அம்மா பா மனுஷனே வாங்கிட்டா. இவருக்கான ஃப்ரெண்ட் நிற்கிறார் ப்ரீமார்க்கில், அவரையும் பார்க்க போகிறான். அரவிந்த் ஃபேமிலி அப்படி சொன்னோன்னே அவர் அங்கேயே வந்து நடந்து வாரா. எல்லா கடையுமே இருக்குது. உடுப்பு கடை இருக்குது, ஷூ கடை இருக்குது, மணிப்பூர் கடை இருக்குது, அப்புறம் சாப்பாட்டு கடையிலெல்லாம் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது, மேக்கப் கடை இருக்குது. இங்கே வந்துட்டோம்னா எல்லாமே வாங்கிட்டு போகலாம். எப்பயுமே இங்கே சனமாக தான் இருக்குது. ஒரு நாளும் சனம் இல்லாமல் நாங்கள் வந்ததே இல்லை. நாங்கள் இங்கே தான் வருவோம் அடிக்கடி.
முதல்ல எந்த சென்ட்ரல் கமிஷனர்னு சொல்லவே இல்லையே.
ஆ எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒன்லி குபாவில் விற்கிற
ஓ பெரினோ.
ஓப்பன் ஃப்ரீ மார்க்கெட்டுக்குள்ள போக போறோம்.
என்ன மார்க்கெட்டுக்கு போகிற மாதிரி கூட எடுக்கிறீங்க?
ட்ரெஸ்ஸஸ் இதுக்குள்ள போட்டு வர்றது. இப்போ வந்து சின்னாக இந்த செக்ஷன்.
T'aimes bien celui-là? On a déjà un, un Bluey. Oh, regarde!
என்னது? நான் முதல் அடிக்க என்ன கார் பைத்தியம். அரவினுக்கும் துருவுக்கும் கார் பைத்தியம். அவரும் காரோட தான் இருக்கிறார். காரை கொடுத்தோட சிரிப்பு.
தூரிமா உதய என்ன உது?
என்னது?
ஆனால் உது இப்போ குளிருக்கு இல்லையே. இந்த கரடி பொம்மை யாரு? யார் இது? தூரிக்கா.
சரி, உங்களோட ஷாப்பிங் முடிய போகுது, டைம் ஆச்சு.
ஓ, முடியுது முடியுது. ஓகே. இப்போ நாங்கள் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு பீட்சா கட்டுக்கு வந்திருக்கிறோம். ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க பீட்சாக்கு வெயிட் பண்றாங்க. அரவிந்த் குட்டி ஏன் வெயிட் பண்றீங்க? என்ன சாப்பிட போறீங்களா அரவிந்த்?
Pizza.
Pizza. அக்கா
என்னது?
அக்காச்சியும்
அக்காச்சி யாரோட இருக்க போறீங்க? அஹ் சுரேஷ் மாமாவோட அத்தையோடயோ? அத்தையோடய? ஆ, அப்ப ஓடியாங்க.
என்ன சாப்பிட போறீங்க தூரிகா?
பேச இந்த பேசலாம்
பீட்சா பிடிக்குமா? இந்த பீட்சா தான் சாப்பிட போறீங்க.
சர்க்கிள் பீஸா?
ஓகே.
சர்க்கிள் பீஸாக வந்திருக்கிறோம்னு சொல்லுங்க. சர்க்கிள் சர்க்கிள் பீஸா. ஓ
Chicken pizza.
ஆ, circle பீஸா, பிராவோ.
தூரிகா துருக்குட்டி ஓகேயா? பசியா ஆளுக்கு?
வச்சோடி இடம் வீடியோ. அப்புறம் அப்புறம் பிள்ளைக்கு எடுக்கும் தூவா இது இல்லை, இது அந்த ரோயல் கார்.
ரெண்டும் ஒரே பீட்சா மாதிரி தான் இருக்கு. பீட்சா இப்போ வந்துட்டுது. தூரிகா பீட்சா எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? அம்மா தீத்தி விடுறேன்.
அக்கா
ம் அக்காட்டங்க தீத்தி விடுறேன் தூரிகாவுக்கு. தூரிகாவுக்கு பீட்சா தீத்தி விடுறேன் அம்மா. தூரிகா பீட்சா தீத்தி விடுறேனா?
அக்கா
அக்கா சாப்பிடுறீங்களா? என்னங்க பிரபா உங்களோட பீட்சா தான் இது.
இது உங்களோட
எல்லாம் எல்லாம் சாப்பாடு. அப்ப தூரிகா சாப்பிடுங்க.
சாப்பிடு. அக்கா
சாப்பிடுறீங்களா அக்கா? பீட்சா எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா பீட்சா? யம்மியா?
நம்பி
அரவிந்த் பீட்சா ஜம்மியா?
பீஸா வாவ், பீஸா வாவ்.
பிடிக்கலையா?
ஆ ஆ, வடிவா சொல்லுங்க. பீஸா வாவ்.
லைக்கா லைக்கா அப்ப ஏன் பிடிக்கலையே பீஸா?
பீட்சா எப்படி இருக்கு நிவே? நல்லா இருக்கா? புரியுது. அம்மாட்ட பீட்சா சாப்பிட்றீங்களா? என்ன வேணும்? ம் வாங்கலாம். எனக்கு பீட்சா சாப்பிட்டு போய் நித்திர கொள்ள சரி. பீட்சா சாப்பிட்டு போக ஒன்பது மணி ஆயிடும்.
இல்லையா?
இப்போ வீட்டை போறேன்னு சொன்னோன்னா அடங்கினோம் எல்லாரும். வீட்டு போமா?
வீட்டை போமா, வீட்டை போமா, வீட்டை போமா,
நோ அம்மாவா வீட்டை.
வீட்டை போமா, வீட்டை போ.
சரி, பீட்சா சாப்பிட்டு வீட்டை போவோம். இப்போ வந்து நாங்கள் வீட்டை வந்துட்டோம்.
ஐயய்யய்யோ! ரெண்டு பேரோடையும் நாங்கள் ஷாப்பிங் போகிறது செம கஷ்டம்தான். ரெண்டு புள்ளிகள், மூன்று புள்ளிகள், ஏன் அஞ்சு புள்ளிகள் வச்சிருக்கிற அப்பா அம்மா இணைக்க எங்களுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது இருக்கும்.
ரெண்டு பேரும் ரெண்டு பிள்ளைய வச்சுக்கோ. என்ன ரெண்டு பேருக்கும் ஒரு வயசு தான் வித்தியாசம். அதனால தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஓ
அவை நித்திர கொள்ளையில தானே அப்போ ஆக்கள் டயர்டாகி நித்திர கொண்டுட்டேன். நம்ம அவைய கொண்டு மேலே நித்திர கொள்ள வச்சுட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். நான் இங்கே என்னென்ன வாங்கினேன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறோம். காட்டிட்டு நாங்களும் ஒரு டீ குடிச்சிட்டு என்னப்பா
ஓ தூங்குவோம் வேலைக்கு நாங்களும் உங்களுக்கும் கொஞ்சம் களைப்பாக தான் இருக்குது.
இவருக்கு டீ எனக்கு கெஃபே குடிச்சிட்டு தூங்க போகிறோம். நாங்கள் என்னென்ன வாங்கினாங்கன்னு சொல்லி உங்களுக்கு காட்டிருக்கணும். எனக்கு பக்கத்தில் என்ன ஒருத்தர் நெருங்கல, அந்த ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்துடுவாங்க. இப்போ தூரி காலிம்பினா இப்படி நான் சொன்னால் என்னோட சண்டைக்கு வந்துடும். இது ரெண்டும் அவாண்டு ப்ரீமாக்கு போனாங்க.
<laughs>
ஆனால் போனதே லேட்டுன்றபடியால் அவங்க எல்லாம் பூட்டிட்டாங்க. பூட்டிட்டாங்கன்னு ஓகே கேஷுக்கு போங்கன்னுட்டினோம். ஒன்றும் எடுக்கல. அதோட அங்கே ஒன்றும் பெருசாக பிடிக்கல. ஒர்சிஸ்டாவில் தான் நாங்கள் வாங்கினாங்க. என்னென்ன வாங்கினாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து துருக்குட்டிக்கு ஒரு ஃபுல் ஓவர் ஸ்வெட்டர் உண்டு. பெருசாக எங்கேயும் வாங்கல. ஏன்னா எல்லாமே லேட், ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ எல்லாம் வேலைக்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நார்மலாக எட்டு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறவங்க இன்றைக்கி ஏழு மணிக்கு எல்லாமே தண்டிட்டாங்க. இதுவும் ஒன்று துருக்குட்டிக்கு ஒரு ஸ்வெட்டர், ரெண்டு ஸ்வெட்டர். தூரிகாவுக்கு ஒரு பிளாக் ஜீன்ஸ். என்னென்னா அவங்கள்ட்ட ஜீன்ஸ் எல்லாம் வந்து உயர்ந்துட்டு போகுது, வளர்ந்துட்டு போகிறதானே. அப்புறம் வந்து மெயினாக நான் போன உடனே எனக்கு பார்த்தது உடனே பிடிச்சிருந்துச்சு. சில வேளை இப்படி நடக்கிறது என்னென்னா பார்த்து பிடிச்சிட்டு இருக்கும், பிறகு எடுப்போம்னு சொல்லி வந்தால் இருக்கிறது இல்லை. அதனால நான் உடனே எடுத்துட்டு வந்துட்டேன். என்னென்னு சொல்லி சொன்னால் தூரிகாவுக்கு வந்து Christmas dress இப்போவே வாங்கிட்டேன்.
டன் டன் டங்.
எப்படி இருக்கு இப்போ இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து ஓகே கீழே ஸ்கர்ட், அப்புறம் வந்து மேலே போடுறதுக்கு ஸ்வெட்டர், ஏன்னா குளிர் தானே. அப்போ கிறிஸ்மஸுக்கு வந்து அவ இப்படித்தான் ரெடியாக போகிறா. என்ன ஒரு வடிவாக இருக்குன்னு பாருங்க. போடுறது இது வந்து வேறு ட்ரெஸ்ஸஸுக்கும் போட்டுக்கொள்ளலாம் மேலே போடுற மாதிரி. அவளோட ஸ்கர்ட் மேலே ஸ்வெட்டர், உள்ளுக்கு வந்து ஒரு டிஷர்ட் போடுறதுக்கு எடுத்தேன்னா. ஸோ இதுதான் வந்து அவள் உள்ளே போட போகிறா. போட்டுட்டு இதுக்கு மேலே தான் இந்த ஸ்வெட்டர் போட போகிறா. நான் உங்களுக்கு போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன்னு, வச்சு காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது. அப்போ நான் உடனே எடுத்துட்டேன். ஏனென்றால் திரும்பி போக வெட்டி இருக்காது சில வேளை. இப்படி எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. பார்த்துட்டு வருவேன், நான் பிறகு வந்து எடுப்பேன். ஆனால் பிறகு போயிட்டேன், பிறகு திருப்பி வர்றதே இல்லை அந்த செலெக்ஷன். அதனால் இது பார்த்தோன்னே நான் எடுத்துட்டேன். துருவுக்கு எடுக்கல கிறிஸ்மஸுக்கு. இப்போ போனது இதை லேட்டுன்றபடியே கொஞ்சம் தான் இருந்தது. திருப்பி ஒருக்கா போனோம் ஷாப்பிங். முக்கியமாக வந்து ஷூஸ் எல்லாம் எடுக்க போனால் ஒன்றுமே எடுக்கல. ஸோ இப்படித்தான் இருக்க போது இவ வந்து உள்ளுக்கு இந்த டிஷர்ட் போட்டுட்டு மேலே வந்து ஸ்வெட்டர் மாதிரி இது, கீழே வந்து இந்த ஸ்கர்ட் போடுவா. அதுக்கு கீழே வந்து ஒரு ஒயிட் கலர் லெக்கிங்ஸ் போட்டால் ஓகே ரெடி. நல்ல வடிவாக இருக்குது. பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து தேடி தேடி வடிவான உடுப்புகள் எல்லாம் எடுக்கலாம். ஆம்பளை பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கஷ்டம். தூரிகாக்கு இந்த இதுதான் வந்து அவட கிறிஸ்மஸ் ட்ரெஸ். இப்படி தான் வெளிக்கிட போறா. இப்பவே தீபாவளி தான் வரப்போகுது என்ன நீவே? ஆனால் தீபாவளி வரப்போது நாங்கள் கிறிஸ்மஸுக்கு உடுப்பு எடுத்துட்டோம்.
ம்.
நார்மலி நோ நோ நான் பெருசாக தான் எடுத்துறேன்.
கடைசியாக பிள்ளைக்கு அளவில்லாமல் போதோ தெரியாது.
நார்மலாக வந்து நாங்கள் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதில்ல தானே, இங்கே கிறிஸ்மஸ் நியூ இயர் தானே. ஸோ இதுதான் அவளோட கிறிஸ்மஸ் ட்ரெஸ். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மினி ஸ்கர்ட் இதுதான் வந்து இருக்கிறதுலேயே ஹைலைட். இதுவும் வந்து சேம் கலரில் தான் அவக்கு ஒரு ஸ்வெட்டர். இது நல்ல வடிவாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்தேன். இதுவுமே இந்த ஸ்கர்ட்டுக்கு போட்டுக்கொள்ளலாம். இப்படி வலிக்கிட்டாலும் வடிவாக தான் இருக்கும். என்ன நீ இது வடிவாக இருக்கா இல்லாட்டி நான் முதல் காட்டினது வடிவா?
ம். அது உங்களுக்கு தான் அந்த ஸ்கர்ட் பிடிச்சிருக்கு போல இருக்கு. நீங்களே போட்டு கொண்டு தெரியுங்களே. என்ன இந்த ஸ்கர்ட்டை பற்றியே சொல்லி கொண்டிருக்கீங்க.
அவன் போட்டுக்கிட்டு போகலாம், அவன் அளவு இல்லை. எனக்கும் இப்படி ஒரு எந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருந்திருந்தால் வாங்கியிருப்பேன். ஆனால் இது குழந்தைகளோட கடை தானே. இங்கே பாருங்கள், இதுவும் வடிவாக இருக்குது அவளுக்கு. ஸோ இது வடிவாக இருக்கா இல்லாட்டி நான் முதல் காட்டினது வடிவாக இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தூரிக்காக தான் ஒரே உடுப்பு உடுப்பாக எடுத்துக்கிறாங்க. அவக்கு எக்கச்சக்கமாக உடுப்பு இருக்குது. கபர்ட்டை நிறைஞ்ச அரைவாசி உடுப்பு வந்து அவக்கு அளவில்லைன்னு போடுறதில்லை, யாருக்கு கொடுக்குறேன்னு தெரியாமல் வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து துருவ் குட்டிக்கு ஒரு ஜாக்கெட். இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கணக்கு காசு கொடுத்து உடுப்பு எடுக்கவே கூடாது, டப்புன்னு வளர்ந்துருவாங்க. போன வருஷமெல்லாம் அவன் நல்ல ஜாக்கெட் எல்லாம் வாங்கினேன். ஒரு ரெண்டு மூணு தரம் போட்டபடி அப்படியே இருக்குது. இது வந்து எடுக்க பெருசாக நான் எடுத்துட்டேன். பார்ப்போம் இது அடுத்த வருஷம் யூஸ் பண்ணலாமோ இல்லை நான் நினைக்கல யூஸ் பண்ணலாமான்னு பார்ப்போம்.
இது வந்து அவருக்கு ஜாக்கெட். அப்புறம் வந்து தூரிகாவுக்கு லெக்கிங்ஸ், அதாவது அவன் ஸ்கர்ட்டுக்குள்ள போடுறதுக்கு ரெண்டு கலர்ஸ் இருக்குது. ஒன்று டார்க் ப்ளூவும் ஒயிட்டும். ஆல்ரெடி அவன்கிட்ட நிறைய இருக்குது. இதுவும் போய்க்கு எடுத்து நான் சொக்ஸ் வாங்கினான். இது வந்து தூரிகாவுக்கு, இது வந்து துருவுக்கு. அவ்வளோ தான் நாங்கள் ஷாப்பிங். பெருசாக இதுன்னு இல்லை, ஒரு ஒன் ஹவருக்குள்ளே இவ்வளோ தான் என்னால் ஷாப் பண்ண முடிஞ்சது. அவங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க, ஏனென்றால் டைம் ஆயிட்டுன்னு சொல்லி. ஸோ இவ்வளோ தான் நான் வாங்கினேன். இன்னொருக்கா போகணும், அவங்களுக்கு ஷூஸ் எல்லாமே இவ்வளோ.
ஓகே, ஒரு மாதிரி ஷாப்பிங்கெல்லாம் முடித்து உங்களுக்கெல்லாம் காட்டியாச்சு. இவ்வளோ சாமானுக்கு தான் இவ்வளோ மினக்கட்டுனாங்க. நல்ல வேளை மதுவுக்கு எடுக்கையில் மதுவுக்கு எடுத்திருந்தா இன்னும் மினக்கட்டிருப்போம்.
ஏ நாங்கள் லேட்டாக நாங்கள் லேட்டாக தான் போனோம். நாங்கள் லேட் ஆயிட்டுது.
ம்
நார்மலாக போகிற ஐடியா இல்லை. பிறகு
முந்தி ஷாப்பிங்குக்கு போகிறோண்டா எங்களுக்கு உடுப்பு அள்ளுறது, இப்போ எங்களையே மறந்துட்டோம் பிள்ளையெல்லாம்.
நாங்கள் திருப்பி இருக்கா திருப்பி இருக்கா போக வேணும் தானே, அப்போக்க வாங்குவோம்.
ஓ,
விண்டோ ஷாப்பிங் முடியலை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. இது ஜஸ்ட் பிகினிங், ஜஸ்ட் ட்ரெய்லர்
பிகினிங்கே இப்படின்டா எனக்கே இல்லை.
இன்னும் இருக்குது.
ம்
ஓகே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
Bye bye.
Bye bye.